ஒரு சகோதரி வந்து என்னை பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கா.
அப்ப நமக்கு லாபம் தான்.
என்னவா வந்து மக்கு மதுவந்தி அப்படின்லாம் சொல்லி வீடியோ போட்டிருக்கா.
அசிங்கமா இருக்குடா.
மக்கங்கிறதுனால நம்ம அப்படியே பார்த்து விட்டுற முடியுமோ? நம்ம தானே நல்ல புத்தியெல்லாம் சொல்லணும்.
ரொம்ப நாளா பிராமண பாஷை பேசுறா. டோலர் ஸ்ரீவித்யா, டோலர் ஸ்ரீவித்யா.
நான் இப்படி சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பேன், ஆனா கோவம் தான் மட்டும்.
ஃபர்ஸ்ட் நீங்க பேசுற அந்த பிராமண பாஷையை நான் வரவேற்கிறேன். எங்க சனாதன தர்மத்துல அதுதானே சொல்லியிருக்கு, எல்லாரையும் வரவேற்கணும்.
லட்டு சாப்பிட்டே இருந்தேனா கப்புன்னு காதை குத்திட்டான்.
ஏற்கனவே குத்தியாச்சு, திருப்பி குத்த ட்ரை பண்ணாத.
நம்மளுடைய மக்கு மது என்ன சொல்லியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ஃபர்ஸ்ட் நம்ம தர்மம் ஐயா ரொம்ப அழகா சொன்னாங்க, இது மதமே கிடையாது. You cannot convert into a Hindu. You are either born a Hindu or you are not a Hindu. There is no conversion in this dharma.
இந்த மாதிரி யாருமே வந்து பிறப்பிலேயே தான் இந்துவா இருக்க முடியுமே தவிர கன்வெர்ட் ஆக முடியாதுன்னு சொல்றேன்.
எவ்வளோ வாய் கிழிச்சிரும், புரியுதா?
அர்ஜுன் சம்பன்சி வந்து அங்க வந்து மதமாற்றம் பண்ணிட்டு இருக்கார். கர்வாப்சி எல்லாரும் இந்து மதத்துக்கு திரும்புங்க, தாய் மதத்துக்கு திரும்பணும் திரும்புங்கன்னு சொல்லி கல்லா கட்டின்னு இருக்கார்.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
இந்த மாதிரி கன்வர்ஷன்லாம் இல்ல பிறப்பிலேயே அப்படின்னு சொன்னா அவர் சோத்துல ஏமானி மண்ணள்ளி போடுற மது.
சோ ராஷ்டிர தர்மம்னா கோவில்களை வளர்க்கணும், கோவில்களை கட்டணும், அதன் மூலியமா வர்த்தகம், கலாச்சாரம். இதை எவன் நல்லா செய்யறானோ அவன் ஒரு நல்ல ராஷ்டிர தர்ம பரிபாலகா அப்படின்னு நம்மளுடைய சனாதன தர்மத்துல சொல்லப்பட்டிருக்கு.
சிரிப்பு தான் உங்களை பார்த்தா வருது, உங்களை பேசினாலே சிரிப்பு வருது, கோபம் வருது, உங்களை பார்த்தாலே ஜோக்கர் நீங்களா.
ராஷ்டிர தர்மம் அப்படின்னா கோவில் கட்டணும், திராவிட மாடல்னா பள்ளிக்கூடம் கட்டும். ஆரிய மாடல், குஜராத் மாடல் பார்த்தீங்கன்னா கோவில் கோவிலா கட்டின்னு இருக்கோம். கோவில் கட்டி மக்களை ஏமாத்துறதுக்கு, அடிமையாக்குறதுக்கு, மத கலவரம் பண்றது தான் வந்து இந்து ராஷ்டிரத்தோடைய வேலையா இருக்கு, இந்துத்துவ கூட்டத்தோட வேலையா இருக்கு.
என்னடா வேலை பார்த்திருக்க நீ? என்ன
அடுத்ததா ரொம்ப முக்கியமானது,
முக்கியமா ஒரு நாட்டுக்கு என்ன தேவை?
நீ தான் சொல்ல. நான் சொல்லவா? ஓ
செக்யூரிட்டி, எல்லைகளை பாதுகாக்கணும்.
எம்மா மது, நோக்கு ஒன்று தெரியுமோ? இந்தியாவோட ரெண்டாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸை சீனாக்காரன் ஆக்கிரமிப்பு பண்ணிவிட்டான்.
இன்னைக்கு தமிழ்நாடு இல்ல, இந்தியா இல்ல, உலகமே உங்களை பார்த்து சிரிக்குது.
இதுதான் மோடிஜி எல்லையை பாதுகாத்த லட்சணமா மது?
அடி கொடுத்த கைப்புள்ளைக்கே இவ்வளவு காயம் என்றால் அடி வாங்கின அவனுக்கு எவ்வளவு இருக்கும் அந்த கதை தான்.
ஆர்ம்ட் ஃபோர்ஸஸ்க்கு ஃப்ரீடம் கொடுக்கணும்.
ஆயுதம் தாங்கிய அமைப்புக்கு ஃப்ரீடம் கொடுத்தா அவன் எந்த அளவுக்கு வன்முறையை கிரியேட் பண்ணுவான்? எந்த பைத்தியமான இப்படி பேசுமோ? ஆனா நம்ம மது பேசுவா. அவ பைத்தியத்திலே ரொம்ப டிஃப்ரெண்டான பைத்தியம் மது.
விநாயகர் அகவல் இருக்கு. ஆத்திச்சுவடியில ஆத்திச்சுவடியில அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்னு தான் பாடுறோம்.
ஏன் நம்ம மகாத்மா காந்தி தேசத்தந்தை, அவரையே போட்டு தள்ளின கூட்டம் தானே இந்த ஆயுதங்களை சுதந்திரமாக வைத்து ஆடிக்கொண்டிருக்கிற ஆர் எஸ் எஸ் கூட்டம்.
கோபம் வந்து நான் உன்னை கொன்னுடுவேன். இது பாரு, இந்த காசை எடுத்துக்கிட்டு அஞ்சு நாளைக்கு என் கண்ணில் படாம ஓட்டுடு.
Economic, cultural and social developments இருக்கணும். நான் சொல்றது உண்மையான டெவலப்மெண்ட்.
என்ன உருட்டு உருட்டு நீ உருட்டு.
முற்போக்கு சிந்தனை இது நம்ம நாட்டுல என்னைக்கோ நடந்துடுச்சு. பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே நம்ம நாடு வந்து டெவலப்டு நேஷன்.
அறிவுக்கு புறம்பா, அறிவியலுக்கு புறம்பா மோடிஜி வளர்னது என்ன அப்படின்னா, பிள்ளையாருக்கு வந்து கழுத்தை ஒட்ட வச்சது, மனித உடலோட யானை தலையை ஒட்ட வச்சதுங்கிறது பிளாஸ்டிக் சர்ஜரி அந்த காலத்திலே இருந்துதான் வளரி இருக்க.
அந்த உடல் இந்த தலையோடு இணைய போகிறது.
இந்த இணைப்பு எப்படி சாத்தியமாகும்?
அதோ அப்படி சாத்தியமாகும்.
ஆகா ஆகா.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
அது தவிர்த்து இல்லாம பிஜேபிக்காரெல்லாம் என்னவோ வளரு, மாட்டு மூத்திரம் வந்து கேன்சரை கியூர் பண்ணுமா?
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
மாடு வந்து ஆக்சிஜனை சுவாசிச்சு திரும்பி ஆக்சிஜனையே வெளியில விடுமா? ஷப்பா எப்பா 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 எப்பா.
டேய்.